டைப்ஸ் ஆஃப் ஹோம் லோன், அதில் நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன், வீடு கட்டுறது. இப்போ நீங்கள் வீடு கட்ட போகிறீங்களா அப்படின்னா அந்த வீடு கட்டுறதுக்கு நமக்கு என்னென்னலாம் வந்து தேவை, என்னென்ன ஆவணங்கள்லாம் நம்ம வந்து கொடுக்கணும், எப்படி இருந்தால் அந்த வீட்டு கட்டுறதுக்கு வந்து நம்ம கரெக்டான முறையில் லோன் வாங்க முடியும் அப்படின்றத பார்க்கலாம். நான் Subramaniam Financial Services கார்த்திகேயன். இப்போ நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேஸ் மட்டத்தில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வீட்டு லோனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு லோன் அமௌண்ட் வந்து பத்து லட்ச ரூபா வாங்க போகிறோம், இல்லை ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த முழு லோன் மட்டுமே நமக்கு என்ன பண்ண மாட்டாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஸ்டேஜ் வைஸாக தான் கொடுப்பாங்க. ஒரு நீங்கள் வந்து பேஸ்மெண்ட்டம் போடுறீங்க, அதுக்கப்புறம் லிண்டல் ஸ்டேஜ் செவரு வந்து எழுப்புறது, அதுக்கப்புறம் வந்து ரூஃப் சென்ட்ரிங் போடுறது, உள்பூச்சு வெளிப்பூச்சு, அதுக்கப்புறம் ஃப்ளோரிங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, ப்ளம்பிங் ஒர்க்கு, இந்த மாதிரி ஸ்டேஜ் வைஸாக தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஸ்போஸ்மெண்ட் ஆகும். அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய அந்த லோன் வந்து பத்து லட்சத்தா இல்லைன்னா பதினஞ்சு லட்சத்தை வந்து ஒவ்வொரு தடவையுமே நீங்கள் வந்து இந்த அந்த அமௌ அந்தந்த ஸ்டேஜில் நீங்கள் கட்டி கட்டியிருக்கீங்கன்றதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இன்ஜினியர் மூலமாக வந்து சர்வே பண்ணி அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பணத்தை வந்து கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லோனுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்றத வாங்க நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம.